நீங்கள் ஹெச்எஃப் ஜெர்சி பாலையும் இந்த நாட்டு மாட்டு பாலையும் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எஃப் ஜெர்சி வந்து அது பாலே இல்லை. இப்போ இந்த நாட்டு மாட்டு பால் அப்படின்னாக்க அது வந்து பரிபூர்ண உணவு. நம்ம ஒரு வாய்க்காலாகட்டும் ஒரு குளமாகட்டும் அதில் வந்து மீன் இனங்களே பல்வேறு மீன் இனங்கள் இருந்துச்சு. பூச்சிகளாகட்டும் பல்வேறு பூச்சி இனங்கள் இருந்துச்சு. இப்போ இரவில் போனாக்க ஒவ்வொரு மரத்தையும் சுற்றியும் மின்மினி பூச்சிகள் அப்படியே வண்ணம் தோரணமாகவே தொங்கும். இப்போ எதுவுமே கிடையாது. பூச்சிகள் அழிஞ்சிருச்சு, மீன்கள் அழிஞ்சிருச்சு, நத்தைகள் அழிஞ்சிருச்சு, மண் புழுக்கள் அழிஞ்சிருச்சு, பறவைகள் அழிஞ்சிருச்சு. எங்கள் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து மிக கஷ்டமான விஷயமோ ரொம்ப நுட்பமான விஷயமோ இல்லை. நம்ம இயற்கை முறையில் வளர்க்குற வாசி, ஒரு தனிப்பட்ட பகுதியில் வச்சிருக்கிற வாசி, இதில் நோயோட தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவு. இனப்பெருக்கம் வந்து என்கிட்டயே காளைகள் இருக்கு. கிர் இன காளை இருக்கு, சாகிவால் இன காளை இருக்கு, தார்பார்க்கர் இன காளை இருக்கு. பருவத்துக்கு வரும்போது இந்த 4-5 மாடையுமே சேருவதற்குரிய தன்மை இந்த மாடுகளுக்கு இருக்காது. நம்மளுடைய நாட்டு மாட்டு இனங்கள் அப்படிங்கும் போது அதுக்கான மருத்துவ செலவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 குறைவு. மன நிறைவை தரக்கூடிய மிக ஒரு அற்புதமான தொழில். அதில் ரெண்டாவது கருத்து, தொழில் மட்டுமே இல்லை, இது ஒரு வாழ்வியல். மாடு வளர்க்கணும், அதாவது ஒரு பண்ணையம் செய்யணும், இல்லை ஏதோ ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த மாடு வளர்ப்பு என்பது ஒரு அற்புதமான தொழில். அதில் ரெண்டாவது கருத்து இல்லை. முன்னாடி வந்து நம்மளுடைய ஆசிரியர்கள், நாங்களாம் சின்ன வயசில் படிக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சரியாக படிக்கலைன்னா மாடு மேய்க்க தான் லாய்க்கு அப்படிம்பாங்க. இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்பத்தை இழந்துட்டோம். முன்னாடி ஒவ்வொரு வீட்லேயுமே மாடு இருந்துச்சு, அதெல்லாமே இழந்து மாடு வளர்க்குறதா சாணி அள்ளுறதா அப்படிங்கிற ஒரு நிலையில் நம்ம சொல்லப்பட்டு நம்ம வந்து இன்றைக்கி அந்த ஒரு அற்புதமான தொழில்நுட்பத்தை இழந்துட்டோம். இப்போ வந்து இந்த தொழில்நுட்பத்துக்கான காலம் இப்போ தான் இருக்குது. மத்திய அரசு வந்து இதுக்கான உரம், ரசாயன உரத்துக்கான மானியத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கான மானியத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் இப்போ வந்து பெரிய அளவில் நம்மளுடைய சுற்றுப்புற சூழலை பாதிச்சிருச்சு. அதோட விளைவுகள் தான் இன்றைக்கி வந்து நிறைய மருத்துவமனைகள், நிறைய உயிரிகள். இப்போ வந்து நம்ம ஒரு வாய்க்காலாகட்டும் ஒரு குளமாகட்டும் அதில் வந்து மீன் இனங்களே பல்வேறு மீன் இனங்கள் இருந்துச்சு. பூச்சிகளாகட்டும் பல்வேறு பூச்சி இனங்கள் இருந்துச்சு. இப்போ இரவில் போனாக்கா ஒவ்வொரு மரத்தையும் சுற்றியும் மின்மினி பூச்சிகள் அப்படியே வண்ணம் தோரணமாகவே தொங்கும். இப்போ எதுவுமே கிடையாது. பூச்சிகள் அழிஞ்சிருச்சு, மீன்கள் அழிஞ்சிருச்சு, நத்தைகள் அழிஞ்சிருச்சு, மண் புழுக்கள் அழிஞ்சிருச்சு, எல்லாமே பறவைகள் அழிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நம்ம அந்த பல்லுயிர் அப்படிங்கிறதுல வந்து மிக மிக குறுகிய அளவில் தான் நம்ம சில உயிர்கள் தான் இருக்குது அப்படிங்கிற நிலையில தான் இருக்கும்.
இது எல்லாமே திரும்பி வர்றதுக்கு சாத்தியமா? நிச்சயம் சாத்தியம். நம்ம மனித வளம் நல்லாகிறதுக்கு சாத்தியமா? நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். எப்போ இதெல்லாம் நடக்கும்? நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரி பண்ணையத்துக்கு வரும்போது இது நடக்கும். இளைஞர்கள் வரும்போது அப்போ அவங்களுடைய மிகப்பெரிய கேள்வியே, இதில் லாபம் இருக்குமா அப்படின்னு. எந்த தொழிலில் லாபம் இருக்கும், எந்த தொழிலில் லாபம் இருக்காது, எந்த தொழில் மிகப்பெரிய வெற்றி அடையும், எந்த தொழில் தோல்வி அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை நம்ம வந்து பார்த்தோமே ஆனால் புரியும். இப்போ நல்ல உணவுக்கான தேவை மிக அதிகமாக உருவாகிட்டு இருக்கு. சுற்றுப்புற சூழலுக்கு பற்றிய கவனம் மிக அதிகமாக உருவாகிட்டு இருக்கு. அப்போ இதுதான் தருணம் இந்த மாதிரி ஒரு பண்ணையத்தை அமைக்கிறது. லாபம் அப்படின்னாக்க நான் தான் சொல்கிறேன், மாடு கொடுக்கக்கூடிய சாணம் கோமயம் லாபம், பால் இன்னும் லாபம், கன்றுக்குட்டி இன்னும் லாபம். அதே மாதிரி அந்த கேபிட்டல், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கேபிட்டல் வந்து டெப்ரிசியேஷனே இருக்காது. நம்மளுடைய நாட்டு மாட்டு இனங்கள் அப்படிங்கும் போது அதுக்கான மருத்துவ செலவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 குறைவு, பராமரிப்பு செலவுகள் குறைவு. இப்போ வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மாடு வைக்க முடியுமே ஆனால் அவங்களுடைய மருத்துவ செலவு மிக குறைவாகும், உணவு செலவு மிக குறைவாகும், தரமான உணவு கிடைக்கும். அப்படிங்கும்போது ஒவ்வொரு வீடுமே ஒரு மாடு வச்சுக்கிறதுக்கு சாத்தியம் இருந்தால் வச்சுக்குங்க. அதுக்கு இங்கே வந்து ஒரு மாடை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிற பயிற்சியை நாங்கள் கட்டாயம் எங்களால் கொடுக்க முடியும். அதில் வந்து நீங்கள் வரலாம், இந்த பண்ணையிலேயே தங்கலாம், ஒரு 2 நாள் உங்களோட விடுமுறையில் வந்து தங்கி ஒரு மாடை எப்படி கட்டலாம், எப்படி அவுக்கலாம், அதுக்கு எந்த நேரத்தில் என்ன உணவு கொடுக்கணும், அதை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். இங்கே உள்ள மாடுகள் எதுவும் வந்து ரொம்ப மூர்க்கமான மாடுகளோ முட்டக்கூடிய மாடுகளோ, இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், எனக்கு பின்னாடி எல்லா மாடுகள் அவுத்து விட்டுட்டு தான் இருக்கே ஒழிய இது எதுவும் கட்டப்படவில்லை. அதோட வேலையை பார்க்கும். நம்ம கிட்டக்கு போனோம்னா வந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சிறாங்களோ இல்லையோ, மாடுகள் ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு அதுவே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு உற்சாகமான நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதனால் ஒவ்வொரு வீடும் மாடு வச்சிருக்கிறது சிறப்பு. இது அவங்களுடைய டிவி டைமு, மொபைல் டைம் இது எல்லாத்தையுமே குறைக்கும். குழந்தைகளும் உற்சாகமாக இருப்பார்கள். பண்ணையம் அப்படின்னாக்க பொருளாதார ரீதியாக வெற்றி பெறணும் அப்படின்னாக்க அது நீங்கள் எவ்வளவு நிலம் வச்சுருக்கிறீங்களோ, எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நம்ம செய்ய முடியும். அப்போ வந்து இதெல்லாம் வந்து நான் இந்த தொலைக்காட்சி வாயிலாகவே சொல்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமம். நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நிலம் எங்கே இருக்குது, அந்த நிலத்துலேருந்து சந்தை எங்கே இருக்குது, அந்த நிலத்தில் உள்ள நீர் வளம் எப்படி, இதையெல்லாம் கணக்கில் வச்சு என்ன மாதிரி தீவன உற்பத்திக்கு போகலாம், என்ன மாதிரி மாடு வாங்கலாம், உங்களுக்கு வந்து சந்தைப்படுத்துதலில் எதை சந்தைப்படுத்தினா நீங்கள் சிறப்பாக சந்தைப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பூரா நம்ம சொல்ல முடியும். இப்போ எங்களுடைய பண்ணையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு 25 மாடுகள் தொடர்ச்சியாக கறந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு இந்த 25 மாடுகள் கறக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து பால் கொள்முதல் வந்து ஒரு 180 லிட்டர் பால் கொடுப்போம். இதில் வந்து ஒரு 100 லிட்டர் பாலை வந்து வாடிக்கையாளர்களுக்கு பாலாக கொடுத்துருவோம். மிச்சம் 80 லிட்டர் பாலை வந்து காய்ச்சி உர போட்டு நெய்யாக மாற்றிடுவோம். இதில் சில நேரங்களில் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் பன்னீர் கேட்பாங்க, அந்த பன்னீரையும் கொடுப்போம். பாலும் பால் சம்பந்தப்பட்ட உப பொருட்களையும் நம்ம வந்து பால் வந்து நம்ம வாடிக்கையாளராக ஒரு 130 குடும்பங்களுக்கு கொடுக்குறோம். இந்த நெய் வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 1.5 லிட்டர் நெய்யிலேருந்து 2 லிட்டர் நெய் உற்பத்தி செய்கிறோம். அது ஒவ்வொரு காலமும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதை வந்து நாங்கள் சந்தைப்படுத்துதல்ங்கிறது வந்து இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக நீண்ட காலம் இதுலேயே இருக்கிற வாசி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் வாங்கிக்கிறாங்க. இது வந்து உலகம் முழுவதுமே நாங்கள் கொரியரில் அனுப்புகிறோம். கொரியரில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போகிறவங்க வந்து இங்கே வந்து எங்கள்கிட்ட கேட்டு வாங்கி இதை வந்து அவங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பரிசு பொருளாகவே கொடுக்குறாங்க. இந்த நெய்யை சாப்பிட்டவங்க வந்து வேறு நெய் சாப்பிட்றதுங்கிறது வந்து சந்தையில் இருக்கக்கூடிய நெய்யை சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப சிரமமாக உணர்றாங்க. அதனால் இதோட தரம் என்னங்கிறது தெளிவாக இருக்குது. எங்களுக்கும் உற்சாகமாக இதை செய்ய முடியுது. இதை அணியில் பன்னீர் கொடுக்குறோம். இதை அணியில் நிறைய பேர் வந்து கோமயமாகவே வாங்கிட்டு போகிறாங்க, பஞ்சகாவியாக வாங்கிட்டு போகிறாங்க, மண்புழு உரம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்து எதுவுமே வீணாகும் பொருள் அப்படிங்கிறது இல்லை. இந்த 4 ஏக்கரில் ஒரு 1.25 ஏக்கர் வந்து நான் சூப்பர் நேப்பியர் அப்படிங்கிற புல் போட்டிருக்கேன். இது இந்த கரணை போட்டு வழக்கமாக என்ன சொல்லுவாங்கனாக்கா ஒரு 3 வருஷத்தில் கரணையை மாற்றணும்பாங்க. நான் இது வந்து 6 வருஷமாக ஒரே கரணையை தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். இதில் வந்து இந்த 1.25 ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு 150 டன் புல் எடுக்கிறேன். இந்த 150 டன் என்னுடைய மாடுகளுக்கு தேவையான உணவை கொடுக்குது. இது அண்ணியில் எங்களுக்கு கிராமங்கள்லேருந்து இயற்கை முறையில் விவசாயம் செய்யக்கூடிய எங்களுடைய உறவுகள்லேருந்து அவங்க வைக்கோல் கொடுக்குறாங்க. கவுனி என்னுடைய சகோதரன் பண்ணுறாரு, என்னுடைய மைத்துனர் வந்து கவுனி பண்ணுறாரு. அவங்க அந்த வைக்கோலை கொடுக்குறாங்க. அதை வச்சு நாங்கள் வைக்கோல் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறோம். இதை அணியில் அடர் தீவனம் அப்படிங்கிறது வந்து நான் கம்பெனி தீவனத்தை வாங்குறதில்லை. என்ன காரணத்தினால வாங்குறது இல்லை அப்படின்னாக்க, என்னுடைய கணக்கு இது சரி தவறு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு என்னுடைய புரிதல் என்னவா இருந்துச்சுன்னா, எந்த ஒரு கம்பெனி தீவனமும் ஒரு 28 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே வருது. ஆனால் எந்த ஒரு தானியமுமே ஒரு இருக்கிறதுலேயே மிக குறைவான விலை உள்ள தானியம் வந்து நெல் தான், 22 ரூபா ஒரு கிலோ. ஆனால் இந்த நெல்லை கூட நம்ம வந்து 30 ரூபாய்க்கு விற்கிறதுங்கிறது சாத்தியம் கிடையாது. ஏன்னா இதை அரைச்சி பெல்லட் ஃபார்மில் மாற்றி அப்புறம் அதுக்கான பிராண்டிங் பண்ணி அதுக்கான stockist, super stockist, distributor, vendor அப்படின்னு வரும்போது இது எப்படி இந்த 28 ரூபா 30 ரூபாக்குள்ள சாத்தியம் ஆகணுங்கிற பொருளாதாரம் எனக்கு புரியாத வாசி நானே வந்து சோள மாவு, கம்பு மாவு, பருத்தி கொட்டை அரைச்சது, பைத்தம்பொக்கு, உளுந்து பொக்கு, கொண்டக்கடலை பொக்கு, துவரை பொக்கு, இதையெல்லாம் நாங்கள் ஒரு சதவீதத்தில் மிக்ஸ் பண்ணி கோதுமை தவிடு, அரிசி தவிடு, நெல் தவிடு, உப்பு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் ஒரு ரேஷியோவில் நாங்களே ஒரு வடிவமைச்ச ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இதை மாட்டுகளுக்கு 10 லிட்டரு கறக்கிற மாடு 10 லிட்டரு 12 லிட்டருனா காலையில் 3 கிலோ, சாதாரண சாயந்தரம் 3 கிலோ கொடுக்குறோம். கிலோ 30 ரூபா. இது எல்லாம் டிரான்ஸ்போர்ட் செலவோட 30 ரூபாய் செலவாகும் எங்களுக்கு ஒரு கிலோ உற்பத்தி பண்ண. அப்போ இந்த மாதிரி தரமான தீவனமாக இருக்கும்போது அது வந்து நல்ல அந்த பாலுடைய தன்மை ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து எந்த ரசாயன கலப்பும் இல்லை. இதுலேயுமே சில கேள்விகள் வரும். உளுந்து, கம்பு, சோளம் இதிலெல்லாம் ரசாயனம் இருக்கா அப்படின்னா, சோளத்தில் ரசாயனம் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு கம்புலையோ துவரையிலையோ உளுந்துலேயோ பாசிப்பயிர்லையோ யாரும் பெரிய அளவு ரசாயனம் உபயோகப்படுத்துறதில்ல. அதுவும் இல்லாமல் சில விஷயங்கள் நம்ம இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சில விஷயங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் இதை நல்லா தெளிவாக பண்ணணும்னா நம்மளே பசுந்தீவனங்கள் நிறைய உற்பத்தி பண்ணும் பட்சத்தில் இந்த அடர் தீவனத்தை கூட தவிர்த்துட்டு முழுமையான பசுந்தீவனம் உற்பத்தி செய்ய முடியும் பட்சத்தில் அது வந்து நல்ல சுத்தமான இன்னும் பரிபூர்ணமான ஒரு உணவை நம்மளுடைய கால்நடை நம்மளுடைய பசுக்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கும் சாத்தியம் உண்டு. ஆனால் நான் இந்த அளவில் தான் அந்த 10-12 வருஷ அளவில் நான் இதை தான் நான் பண்ணியிருக்கிறேன். இல்லாமல் அடுத்தடுத்த நிலைகளில் இன்னும் சுத்தமான உணவுக்கு ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது கூடிய விரைவில் நடக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இளைஞர்கள் அப்படிங்கும்போது இந்த கூட்டுறவு பண்ணையம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இதில் வந்து நம்ம உற்பத்தி மட்டுமே என்னுடைய கவனம், நான் சந்தைப்படுத்துதலில் நான் கவனம் செலுத்த மாட்டேன் அப்படின்னாக்க அது ஒரு முழு வட்டமாக இருக்காது. நீங்கள் எவ்வளவு கவனம் உற்பத்தியில் செய்கிறீங்களோ அதே அளவுக்கு கவனமும் முயற்சியும் உழைப்பும் சந்தைப்படுத்துதலில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இதில் சந்தைப்படுத்துதல்ங்கிறது மாடுகளை பொறுத்த வரைக்கும் பால், தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர், கோமயம், சாணம் எல்லாமே சந்தைப்படுத்த முடியும். கன்று குட்டிகள் எல்லாமே சந்தைப்படுத்த முடியும். இதில் நம்ம எவ்வளோ கவனம் வச்சுருக்கிறோம், எப்படி சந்தைப்படுத்துவதற்கான முயற்சிகள் செய்கிறோம் அப்படிங்கிறது மட்டுமே இதில் வந்து முக்கியமே ஒழிய, இது நிச்சயமாக வெற்றிக்கு மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய மன நிறைவை தரக்கூடிய மிக ஒரு அற்புதமான தொழில். அதில் ரெண்டாவது கருத்து, தொழில் மட்டுமே இல்லை, இது ஒரு வாழ்வியல். நீங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது. நீங்கள் எல்லாத்தையும் சரியாக கவனம் பண்ணுவீங்களே ஆனால் இதில் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் பொருளாதாரமும் உங்களுக்கு தேவையான அளவு நிச்சயமாக அமையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எங்கள் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து மிக கஷ்டமான விஷயமோ ரொம்ப நுட்பமான விஷயமோ இல்லை. நம்ம இயற்கை முறையில் வளர்க்குற வாசி, ஒரு தனிப்பட்ட பகுதியில் வச்சிருக்கிற வாசி, இதில் நோயோட தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவு. நான் வந்து முன்னாடி கொஞ்ச காலம் வந்து எந்த வேக்சினுமே நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து இல்லை சார் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்தனே ஒழிய வேக்சின், ஃபுட் மவுத் வேக்சினோ மற்ற அம்மைக்கோலாம் நான் பெரிய அளவு எந்த வேக்சினேஷனும், லம்பி ஸ்கின் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்துமே நான் எந்த வேக்சினும் பெரிய அளவு கொடுக்கல. அப்புறம் இப்போ வந்து அவங்க வெட்டினரி நிபுணர்களே வந்து இங்கேயே வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சரி பரவாயில்ல அப்படின்னு கொடுக்குறேன். அதனால எந்த பாதிப்பும், வேக்சின் கொடுக்கறதுனாலையும் எந்த பாதிப்பும் இல்லை. வேக்சின் இல்லாமல் இருந்த வரைக்குமே எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நோய் மேலாண்மைங்கிறது வந்து நம்ம எத்னோ வெட்டினரி மெடிசன், மரபியல் ரீதியாக வரக்கூடிய மருத்துவத்தையும் கையில் எடுத்துக்கலாம். சில நேரத்தில் ரொம்ப ஜுரம், ஏதோ ஒரு மழை தொடர்ச்சியாக பெய்யுது, அப்போ வந்து மாடுகள் சேத்துல நிற்க வேண்டிய சூழ்நிலை, ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத நேரத்தில் ஏதோ கொஞ்சம் நோய்வாய்ப்படுது அப்படின்னாக்க அதை வந்து மரபியல் ரீதியாக உள்ள மருத்துவத்தையும் பயன்படுத்திக்கலாம், அலோபதியையும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒரு பெரிய நிர்வாகம் அப்படின்னு பண்ணும்போது முழுமையாக மரபியல் ரீதியாக உள்ள மருத்துவத்தை பயன்படுத்தும் போது எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு மாட்டுக்கு மரபியல் ரீதியாக மருத்துவம் பயன்படுத்தும் போது காலை, மதியானம், சாயந்தரம், ராத்திரி அப்படின்னு தொடர்ச்சியான கண்காணிப்பு இருக்கணும். அப்படிங்கும்போது அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ ஒரு பகுதி மரபியல் மருத்துவமும் ஒரு பகுதி அலோபதி மருத்துவமும் பண்ணும்போது அந்த அலோபதி மருத்துவத்தோட தீவிரத்தை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்க முடியும். அதனால் மருத்துவம், நோய் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து மிக கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம பழக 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 நம்மளுக்கே அது கைவசப்படும். அதனால் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் அன்னில் ஒரு ஜுரமோ ஒரு கழிச்சல் நோயோ ஒரு மடி வீக்கமோ இதெல்லாம் வந்து சுலபமாக நம்மளே சரி பண்ணிக்கிறதுக்கான எல்லா விஷயமும் நம்ம தோட்டத்திலே இருக்குது. அதனால் நம்ம அதை பண்ணிக்கலாம். இதை நினச்சி இது ஒரு பெரிய மிகப்பெரிய செலவாக மாறுமோன்னு பயப்பட தேவையில்லை. இனப்பெருக்கம் வந்து என்கிட்டயே காளைகள் இருக்குது. கிர் இன காளை இருக்குது, சாகிவால் இன காளை இருக்குது, தார்பார்க்கர் இன காளை இருக்குது. இப்போ வந்து காளை அப்படின்னா நீங்கள் வழக்கமாக பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து இந்த ஹெச்எஃப் ஜெர்சி காளையெல்லாம் வந்து பல முறை கூடும் ஒரு பசுவோட. ஆனால் இந்த காளைகள் அந்த மாதிரி இருக்காது. இப்போ ஒரு 4 மாடு 5 மாடு பருவத்துக்கு வரும்போது இந்த 4-5 மாடையுமே சேர்வதற்குரிய தன்மை இந்த மாடுகளுக்கு இருக்காது. அப்படிங்கும்போது ஆனால் அது அந்த காளைகள் இருக்கும்போது அந்த ஹீட்டை வந்து அது கண்டுபிடிக்கும். கண்டுபிடிக்கும் போது அதை பார்க்கும்போது எது கிராஸ் ஆகுதோ அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த கிராஸ் ஆகிற மாடை விட்டு மற்ற மாடுகளுக்கு சினை ஊசி போட்டுக்கலாம். என்னுடைய கவனத்தில் நான் சொல்கிறது வந்து டெக்னாலஜி வந்து மோசம்னு புறந்தள்ளவும் வேண்டாம். பாரம்பரிய மருத்துவமோ பாரம்பரிய அறிவோ வந்து பின்தங்கியதுன்னு விட்டுடவும் வேண்டாம். ரெண்டையுமே ஒரு இணைக்கும் பாலமாக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாக்க ஒரு அழகான ஒரு பாதையை நம்ம போட்டுட்டு போக முடியும். பசு வளர்ப்பு அப்படின்னு பார்த்தோமே ஆனால் நம்மளுக்கு இப்போ நம்ம கண்டுபிடிச்ச பதிவுகள் அப்படின்னு எடுத்தோம்னாக்க ஹரப்பன் சிவிலைசேஷன்லேயே வந்து பசுக்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றன. பசுக்கள் வந்து நீங்கள் வந்து சிவனே வந்து காளை மாட்டில் தான் உட்காந்துருப்பாரு, சிவன் குடும்பமே காளை மாட்டில் தான் உட்காந்துருப்பாங்க. அப்படிங்கும்போது இது இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது வந்து எத்தனாயிரம் வருஷம் முன்னாடி வந்ததுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடவுளை நோக்கும் போதே மாடும் கூட இருக்கு அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து வேகனிசம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து தேவையில்லாத உணவு அது அதுன்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய ஜீன்லேயே ஒரு 1000 வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷம் அப்படின்னு இப்போ நம்மளுடைய வழிபாட்டு முறைகளுக்கான கால அளவுங்கிறதே கிடையாது. யாரும் இது வந்து இத்தனை 1000 வருஷம் முன்னாடி வந்ததுன்னு யாருனாலையும் பதிவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு நம்மள்ட்ட இருக்கும்போது அப்போ வந்து நம்ம ஜீன்லேயே வந்து ஒரு பால் வந்து செரிக்கத்தன்மை உள்ள பொருள். பாலுங்கிறது ஒரு முழுமையான உணவு. நீங்கள் ஒரு பால் காலையில் நல்லா சுண்டை காய்ச்சி அதில் பனங்கள் கண்டு போட்டு கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் மிளகும் போட்டு குடிச்சிங்கன்னா வேறு எந்த உணவுமே உங்களுக்கு தேவையில்லை. அது உங்களுக்கு பரிபூர்ண உணவாகவே மாறிடும். தூய உணவு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து மிக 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 கஷ்டம். நான் காலையில் எழுந்திரிச்சு ஒரு பாலில் நான் வந்து இதை சாப்பிட்டேன் அப்படின்னாக்கா ஒரு 12 மணி வரைக்கும் எனக்கு எந்த உணவு தேவையுமே இருக்காது. அது பரிபூர்ண உணவாக எனக்கு இருக்கும். ஆனால் பாலை தனியாக குடிக்கணும். நீங்கள் பாலோட வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை சேர்த்தீங்க அப்படின்னாக்க அந்த பாலுடைய தன்மை மாறிடும். பாலுக்கு வந்து சில உணவுப் பொருட்களை மட்டும்தான் சேர்த்துக்கக்கூடிய தன்மை. அந்த அந்த உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து மஞ்சள் சேர்த்தா பால் தெரியாது, மிளகு சேர்த்தா பால் தெரியாது, கற்கண்டு பனங்கள் கண்டு சேர்த்தா பால் தெரியாது. இதை வந்து நீங்கள் நம்ம உணவாக எடுக்கும்போது அதில் வந்து அதுவும் இல்லாமல் சூடாக இருக்கும்போது நீங்கள் அதை பண்ணக்கூடாது. கொஞ்சம் வெதுவெதுப்பு தன்மையில் இருக்கும்போது இதை கலந்தீங்க அப்படின்னா பால் தெரியாது. அப்போ அதை முழுமையாக எடுக்கும்போது உங்களுக்கு முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்கும். இதில் வந்து பால் ஒத்துக்காதுங்கிறது வந்து எந்த பால் ஒத்துக்காதுங்கிறது தான் முக்கியம். நீங்கள் ஹெச்எஃப் ஜெர்சி பாலையும் இந்த நாட்டு மாட்டு பாலையும் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எஃப் ஜெர்சி வந்து அது பாலே இல்லை. அது பாலுங்கிற ஒரு தன்மையில் ஒரு வெண்ணிறமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய பாலுங்கிற அடையாள மொழிக்கு உரித்தான உணவு அது இல்லை. இப்போ இந்த நாட்டு மாட்டு பால் அப்படின்னாக்க அது வந்து பரிபூர்ண உணவு, அதில் வந்து ரெண்டாவது கருத்தே இல்லை. இந்த நாட்டு மாட்டு பாலை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அது உணவாக மட்டும் செயல்படாது, உங்கள் உடலுக்கு தேவையான மருந்தாகவும் அது செயல்படுகிறது. அதுதான் இதில் நாட்டு மாட்டு பாலோட முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதுதான். இது வந்து இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, பலாயிரம் வருஷங்களாக நம்மளுடைய மூதாதையர்கள் எடுத்துக்கொண்ட மிக சிறப்பான உணவு இதுங்கிறதுல ரெண்டாவது கருத்தே இல்லை. அதனால் இதை வந்து இது சாப்பிட்லாமா போகலாமா அப்படின்னு நீங்கள் வந்து சந்தேகப்படுறதுக்கு இதில் வேலையே இல்லை. அதனால் பாலை, நாட்டு மாட்டு பாலை பரிபூர்ணமாக சாப்பிட்லாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் ஒரு மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்களே அந்த பாலை கறந்து சாப்பிடும்போது அது வந்து இன்னும் பல மடங்கு ஊட்டச்சத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதோட சாணத்தை நீங்கள் எடுத்து வெளியில் தெளிக்கும் போது உங்கள் வீட்டுக்கு ஒரு நன்மை செய்யும் உயிர்கள் கிடைக்கும். இதை பற்றி ஒரு சின்ன ஒரு வரலாற்று உண்மை என்ன அப்படின்னாக்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ஆரம்பிக்கும் போது அங்கே நிறைய ஜெர்மன் இன்ஜினியர்கள் வந்து வேலை பார்த்தாங்க. அப்போ வந்து அவங்க ஒவ்வொரு கிராமமாக போகும்போது ஒவ்வொரு கிராமத்துக்கு வீட்டுக்கு முன்னாடியும் சாணத்தை கரைச்சி தெளிக்கிறத பார்த்துட்டு அவங்க என்னது இவங்க புல்ஷிட்டை வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அதை எடுத்து ஒரு மைக்ரோபியல் அனாலிசிஸ் பண்ணும்போது அதில் உள்ள நுண்ணுயிர்கள் என்னன்னு பார்க்கும்போது எல்லாம் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருந்திருக்கு. இந்த வாசனை, அந்த சாணத்தோட வாசனையே நம்மளுக்கு ஒரு புத்துயிர், ஒரு உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு மனமாகவும் இருந்திருக்கிறத கண்டுபிடிச்சி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்க பதிவு பண்ணாதான் நம்ம வந்து ஓ நம்ம செய்கிற செயல் சரி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது வந்து காலம் காலமாக நம்ம மூதாதையர்கள் இதை உணர்ந்து செய்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு இதை வந்து நீங்கள் ஒரு ஒரு யாகம் வளர்க்குறதோ ஹோமம் பண்ணும் போதோ வீட்டில் வந்து நம்ம வந்து கோமயம் வீடை பூரா தெளிப்போம். அதுக்கும் காரணம் வந்து நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் உள்ளர வரும், தீமை செய்யும் நுண்ணுயிரிகள் அழிந்து போகும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்காக தான் இதை பண்ணாங்க. அதுவும் இப்போ உள்ள நவீன மருத்துவத்தில் இப்போ வந்து இந்த கோமயம் வந்து எந்த அளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து இப்போ கண்டுபிடிச்சி இப்போ நிறைய மருந்துகளுக்கு அர்க் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ முறையை அதை ஒட்டி அர்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதியியல் பொருளை கோமயத்திலேருந்து எடுத்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய மருந்து பொருட்களாக உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இது வந்து இப்போ வந்து நிறைய நவீனமாக படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு கேலிக்குரிய பொருளாக நினைக்கிறாங்க. உண்மையிலே இந்த பாரம்பரிய மருத்துவங்கிறது வந்து மிக சிறப்பான ஒன்று. இதனால தான் நம்மளுடைய மூதாதையர்கள் இதுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இதை வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் வந்து ஒரு மாடு வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த சாணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன இதுக்கெல்லாமே சின்ன சின்ன கருவிகள் வந்துருச்சு. அந்த சாணத்தை வந்து கெட்டியாக்கி ஒரு சாம்பிராணி கப்பா பிடிச்சி கொடுத்தா அது ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். கோமயத்தை பிடிச்சி நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கே மாடி தோட்டம் வச்சுருப்பாங்க, பூச்செடிகள் செடிகள் வச்சுருப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்துனீங்கனாக்கா அது நோய் பூச்சி எதிர்ப்பு கருவியாகவும் செயல்படும். அதே அந்த செடியை வளர்ப்பதற்குரிய ரெண்டுலேயுமே அதுக்கு பயன் உண்டு. அப்போ வந்து ஒரு பெண் அப்படிங்கிறது வந்து அவங்க யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய நிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த மாடுகளுமே ரொம்ப சாத்வீகமான மாடுகள். ஒரு பெண்ணை எடுத்து பிடிச்சி கட்டுறதுக்கெல்லாம் வந்து பெரிய கஷ்டமோ எந்த தொந்தரவுமே கொடுக்காது. அதனால் இது வந்து பெண்களுக்கும் அதில் ஒரு நேரம் செலவிடும் போது அவங்களுக்கு ஒரு மன சந்தோஷமும் ஒரு தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு நிறைவாக இதில் கிடைக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் இணைந்து பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வாக ஒரு பண்ணையம் என்பது இருக்கும். இது வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உள்ள பந்தத்தை மிக அதிகமாக வளர்க்கும்.